Hello guys, welcome to T N Villager. இன்னைக்கு நம்ம வந்து அல்ட்ராலைட் ஃபிஷிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அல்ட்ராலைட் ஃபிஷிங் பண்ணுறதுக்காக ஒரு சில ப்ராடக்ட் வந்து நம்ம கேப்ரல் அவுட்டர்ஸ்லேருந்து பை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம கேப்ரல் அவுட்டர்ஸ்லேருந்து என்னென்ன பொருட்கள் வாங்கணும், அந்த பொருட்களை பற்றிய டீட்டெயிலான ரிவ்யூ, நம்ம வாங்கின அந்த பொருட்களை வச்சு கொஞ்சமாக ஃபிஷிங்கும் பண்ணி இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். நம்ம அல்ட்ராலைட் ஃபிஷிங்காக ஒரு ரீலும் கொஞ்சமாக சாஃப்ட் லூர்ஸும் பை பண்ணியிருக்கோம். நம்ம பை பண்ண ப்ராடக்ட்டை வந்து சூப்பரான பேக்கிங்ல நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஃபிஷிங் ரிலேட்டடான பொருட்களை வாங்கணும்னா ராடு, ரீலு, லூர்ஸ் எல்லாமே வந்து கேப்ரல் அவுட்டோர்ஸ்ல வந்து அவைலபிள் இருக்கு. நான் கேப்ரல் அவுட்டோர்ஸோட வெப்சைட்டோட லிங்க், அதுக்கப்புறம் நான் வாங்கின பொருட்களோட லிங்க் எல்லாமே தனித்தனியா டீட்டெயிலா வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். தேவைப்படுறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி பை பண்ணீங்க. நீங்க பை பண்றப்ப நம்ம சேனலோட நேமை வந்து நீங்க கூப்பன் கோடா யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்ஸ்டன்டா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நம்ம இப்ப பை பண்ணிருக்கிறது பாத்தீங்கன்னா ஜீமெண்டா நெட் ஷ்ரிம்புங்கிற சாஃப்ட் லூரு. சொல்ல போனா இது two point five inch length உள்ள ஒரு சிம்பிள் லூரு. ஜீமனை பொறுத்த வரைக்கும் அவங்க மேக் பண்ற பொருட்களோட குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதாவது டென் எக்ஸ் மெட்டீரியல்ல தான் மேக் பண்ணிருப்பாங்க. இந்த லூரை நான் செலக்ட் பண்ணதுக்கு காரணம் இது ரொம்ப சின்ன சைஸ் இறால் மீன் போல இமோட் பண்றதுனால சின்ன மீன்ல இருந்து பெரிய மீன் வரைக்கும் டார்கெட் பண்ணும். அல்ட்ராலைட்ல ஃபைட் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஜப்பானீஸ் பிராண்டான ஜாக்கல்டா one point five inch length உள்ள டைட் பைட்டுங்கிற ஒரு சாஃப்ட் லூரு. இது ரொம்பவே சின்னதான பேடில் டெயில் சாஃப்ட் லூரு. இந்த லூரு நல்ல ஒரு எஃபெக்டிவான லூர் தான். நீங்க அல்ட்ராலைட்ல இதே போல சாஃப்ட் லூரை பயன்படுத்துறப்ப எக்கச்சக்கமான வித்தியாசமான மீன்கள் வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாவே இருக்கும். அப்புறம் இந்த பாக்கெட்ல பத்து பீஸ் இருக்கு. அதுவும் இல்லாம இது வந்து நார்மலான ரப்பர்ல மேக் பண்ண லூர் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அதே பிராண்ட்ல டைடு கர்லிங்கிற ஒரு சூப்பரான சாஃப்ட் லூர். இது பிங்க் கலர் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லூரு நார்மலான ரப்பர்ல தான் மேக் பண்ணியிருக்காங்க. இந்த லூர் செம எஃபெக்டிவான லூரு, கண்டிப்பா வாங்கி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. முக்கியமா சின்ன சின்ன பாறை மீனை டார்கெட் பண்ற நீங்க கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது லூர் ஃபேக்டரியில அக்ஜி ஃபிஷிங் சாஃப்ட் லூரு. நான் கத்தார்ல ஒர்க் பண்ண டைம்ல கார்னிஷ்ங்கிற இடத்துக்கு ஃபிஷிங் போவோம். அந்த இடத்துல நிறைய பிலிப்பைனிஸ் வந்து இந்த அஜி ஃபிஷிங் சாஃப்ட் லூரை பயன்படுத்தி அல்ட்ராலைட் ஃபிஷிங் பண்ணுவாங்க. அவங்க நிறையவே மீன் பிடிச்சிட்டு போவாங்க. அவங்க மீன் பிடிக்கிறப்ப நான் முடிவு பண்ணிட்டேன், அல்ட்ராலைட் ஃபிஷிங்னு நான் ஒன்று பண்ணனா கண்டிப்பா அஜி ஃபிஷிங்கை வச்சு பண்ணுவேன்ட்டு. இப்பதான் நம்ம முக்கியமான ப்ராடக்ட்டை வந்து அன்பாக்சிங் பண்ண போறோம். அல்ட்ராலைட் ஃபிஷிங்ல ராடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட ஒரு பங்கு மேல ரீல், நல்ல ரீலை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். பொதுவா ஃபிஷிங்ல ராடை காட்டிலும் ரீல் தான் வந்து அதிக ஸ்ட்ரெஸ்ல இருக்கும். அதனால அல்ட்ராலைட் ஃபிஷிங்னு இல்ல, நீங்க எந்த ஃபிஷிங்கா இருந்தாலும் நீங்க நல்ல ரீலை வந்து பயன்படுத்தணும். இப்போ நான் சூஸ் பண்ணிருக்க ரீல் பாத்தீங்கன்னா சிமானோட சியனா தௌசண்ட் சைஸ் ரீல். இது நம்ம எஃப்எக்ஸ் தௌசண்ட் சைஸ் ரீல் இருக்குல்ல, அதுக்கும் அடுத்த மாடல். எஃப்எக்ஸ் தௌசண்ட் சைஸ் ரீலை பொறுத்த வரைக்கும் அதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபா. அதை விட இது வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து கூட எக்ஸ்ட்ரா இவங்க ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்கிறத டீடைலா பார்ப்போம். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எஃப்எக்ஸ் தௌசண்ட் எப்படி வருமோ அதே போல ஒரு நார்மலான பாக்ஸ், அது உள்ளாக்க ஒரு மேனுவல் இருக்கு. ஹேண்டில பொறுத்த வரைக்கும் எஃப்எக்ஸுங்க இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல, சேம் ஹேண்டில் தான். இதுல த்ரீ பிளஸ் ஒன் பியரிங் இருக்கு. கொரோனா காலகட்டத்தில இருந்து ஷிமானோட பட்ஜெட் ரீல்ஸ் எல்லாமே மலேசியால தான் மேக் பண்றாங்க.
ஷிமானோ ரீல்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்மூத்னஸ் வந்து சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இந்த ரீல்லையும் நல்லாவே இருக்கு. முக்கியமா இந்த ரீல்ல சொல்ல போனோம்னா கலர் காம்பினேஷன் வந்து செம்ம சூப்பரா இருக்கும். ரெட் அண்ட் பிளாக் காம்பினேஷன்ல இந்த ரீல்ல நம்ம டிராக் நாப் டைட் பண்றப்ப வர சவுண்ட் எஃப்எக்ஸ் ரீலை விட ஒரு பங்கு மேல இருக்கு. அதுக்கப்புறம் பெயிலாம நம்ம ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்றப்ப எந்த விதமான ஷேக்கிங்கும் இல்ல, நல்ல ஒரு பில்ட் பண்ணிருக்காங்க. லைன் ரோலரோட மூவ்மெண்ட்டும் நல்லாவே இருக்கு. ஆனா உள்ளக்க வந்து ஒரு பிளாஸ்டிக் புஷ் தான் கொடுத்துருக்காங்க போல. அது உள்ளக்க ஒரு பேரிங் கொடுத்திருந்தா சூப்பரா இருந்திருக்கும். முக்கியமா சொல்ல போனா டிராக் சவுண்ட் வந்து செம்ம சூப்பரா இருக்கு. எவ்வளவு விண்டியான சுச்சுவேஷன்லயும் நல்லாவே டிராக் சவுண்ட் வந்து நமக்கு கேட்கும். நம்ம ஃபிஷ்ஷோட ஃபைட் பண்றப்ப டிராக நம்ம ஃபிஷ் இழுத்துட்டு போகுதுன்னா லைன் வந்து டேமேஜ் ஆகாம காப்பாத்துறதுக்கு தான் லைன் ரோலர் கொடுத்துருக்காங்க. அந்த விதத்துல நம்ம பே பண்ற காசுக்கு ஒருத்தா இந்த லைன் ரோலர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது. இந்த ரீல்ல நான் point zero eight mm thickness உள்ள டென் எல்பி பிரைடல் லைன் போட்டிருக்கேன். அந்த பிரைடல் லைனை எஃப்ஜி நாட்டை யூஸ் பண்ணி பாயிண்ட் தேர்ட்டி எம்எம் மோனோஃபிலிமெண்ட்ல கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதே சேம் பிரைடல் லைனு லீடர் லைனை யூஸ் பண்ணி தான் நான் வந்து ஒரு கொடுவா மீனை வந்து லேண்ட் பண்ணியிருக்கேன். அந்த கொடுவா மீனோட எடையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ வந்துச்சு. அதுல நான் யூஸ் பண்ணிருக்க ரீல் பார்த்தீங்கன்னா எஃப்எக்ஸ் தௌசண்ட் சைஸ் ரீலு. அந்த மீன் பிடிச்ச வீடியோட லிங்க் வந்து மேலே தரேன். அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் விருப்பம் இருந்துச்சுன்னா பாருங்க. எஃப்எக்ஸ் ரீல்ல சென்டர் ஷாஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஷேக்கிங் இருக்கும். அதே ஷேக்கிங் இந்த ரீல்லையும் இருக்கு. இப்படி லைட்டா சென்டர் ஷாஃப்ட் ஷேக் ஆகுறதுனால மெயின் கியர் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாவே இருக்கும். இதே போல சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இதுல வந்து டிராபேக்கும் இருக்கு. முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல போனா இந்த ரீலோட வெயிட் வந்து இருநூத்தி அஞ்சு கிராம் இருக்கு. தௌசண்ட் சைஸ் ரீலு இவ்வளவு வெயிட் வந்ததுக்கான காரணம் கிராஃபைட் பாடியும் மெட்டல் ஸ்பூலும் தான். ஆனா ஷிமானோ இந்த வெயிட்டை ஜி ஃப்ரீ டெக்னாலஜி மூலமா சூப்பரா மேட்ச் பண்ணிருக்காங்க. அதாவது இந்த ரீலை நீங்க ராடோட கனெக்ட் பண்ண பிறகு சென்டர் ஆஃப் கிராவிட்டியை கால்குலேட் பண்ணி இந்த ரீலை வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணிருக்கிறதுனால இதோட வெயிட் வந்து ராடுக்கும் பாஸ் ஆயிடும். அதனால இந்த ரீலை நம்ம கையில இருக்கிற மாதிரியே தெரியாது. மூவாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல ஒரு நல்ல ரீலு அல்ட்ராலைட்டுக்காக இந்தியாக்குள்ள நீங்க பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு நீங்க ஷிமானோட சிஎன்ஆ ரீலை வந்து சூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ரீலை நம்ம பிராவோட அல்ட்ராலைட் ராடோட பேர் பண்ணி ஃபிஷிங் பண்ண போறோம். நம்ம என்னென்ன மீனை பிடிக்கிறோம்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இங்கே நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். சென்னா ரீலில் ஒரு தடவை நம்ம ரிட்ரீவ் பண்ணோம்னா அறுபத்தோரு சென்டிமீட்டர் லைன் வந்து உள்ளக்க வரும். கிட்டத்தட்ட ஒரு மீட்டருக்கு நாற்பது சென்டிமீட்டர் கம்மியாக. அதனால இந்த ரீலு ஜிகிங் பண்ணுறதுக்காக ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். அஞ்சு கிராமு இந்த வரம் இருங்க, மீனை பிடிச்சிட்டு கடைசியாக காட்டுறேன். அஞ்சு கிராமு. இப்போ நம்ம ஃபிஷிங் பண்ணுற இடத்துல சின்ன சின்ன பாறை மீன்கள் வந்து மாப்பாக இருக்குது. இதே போல் பாறை மீன்கள் கூட்டமாக இருக்கிற டைமில் நம்ம சாஃப்ட் லூரை காட்டிலும் ஜிக்ஸுக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் இருக்கும். அதனால இப்போ ஜிக்கை யூஸ் பண்ணி நான் வந்து ஃபிஷிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வேணாம் வேணாம். இந்த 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 ஆ இந்த டைமில் ஆல்ரெடி ரெக்கார்டிங்கில் இருந்த கேமராவை நான் ஆன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். மட்டிவான் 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 மட்டிவான்.
நமக்கு தொடர்ச்சியாக பாறை மீன்கள் வந்து கிடச்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒவ்வொரு பாறை மீனோட எடையை பார்த்தீங்கன்னா முந்நூறுலேருந்து நானூறு கிராம் வரைக்கும் எடை இருந்துச்சு. சில நேரத்தில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ சைஸ் உள்ள பாறை மீனும் அடிச்சிச்சு. அதுவும் இல்லாமல் செப்புளி மீனும் ஸ்ட்ரைக் ஆனிச்சு. அதே போல் அடித்த பெரிய மீன்கள் எதையுமே நம்மளாட்டியும் வந்து கரையேற்ற முடியல. எல்லா மீன்களுமே வந்து அந்த ஜிக்கோட அறுத்துட்டு தான் போணுச்சு. அடுத்துச்சு பெரிய மீன், அடுத்துச்சு பெரிய மீன், மீன் அறுத்துட்டு போயிடுச்சு. இது வந்து மறுநாள் ஃபிஷிங் பண்ண வந்த வீடியோ. இந்த வீடியோவில் நிறைய ஸ்ட்ரைக் கிடச்சிச்சு. எல்லா ஸ்ட்ரைக்கும் இல்லாமல் முக்கியமான ஸ்ட்ரைக்ஸை மட்டும் தான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோலேயே நிறைய வீடியோ வந்து ஷார்ட்ஸுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த வீடியோஸில் தான் பெரிய பெரிய மீன் ஸ்ட்ரைக் ஆகி நிறைய ஜிக்ஸை வந்து கட் பண்ணிட்டு போயிருக்கோம். அந்த வீடியோலாம் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். பெரிய பாறை மீன் தான்
ஆ ஆ நல்ல
சபிக்கிற பாய் ஏதோ பண்ணிட்டாரு.
இந்த செட்டப்பில் லீடர் லைன் வந்து point thirty M M shock leader தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸ்னாப்பு பார்த்தீங்கன்னா ஜீரோ சைஸ் பிகே கேட ஸ்னாப்பு தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே சின்ன ஸ்னாப்பு. அல்ட்ராலைட் ஃபிஷிங்காக என்னோட ஃப்ரெண்டு வந்து ஒரு ஸ்னாப்பு கேட்டிருக்காரு ஒரு டேக்கிள் ஷாப்பில். அதுக்கு அவங்க சைனா ஸ்னாப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப கொஞ்சம் பெரிய சைஸ். அல்ட்ராலைட் ஃபிஷிங்கை பொறுத்த வரைக்கும் பெரிய ஸ்னாப்பை போட்டு கரெக்டான விதத்தில் அந்த லூரை வந்து நம்மளாட்டி ஆக்ஷன் கொடுக்க முடியாது. அதனால மீன் அடிக்கிறதும் கஷ்டமாயிடும். முக்கியமாக சொல்ல போனால் அந்த ஸ்னாப்பை கொடுத்தது ஏற்கனவே ஆங்கிலராக இருந்து இப்போ வந்து டேக்கிள் ஷாப் வச்சிருக்கவர். ஏன் இப்படி தெரிஞ்சே பண்ணுறாங்கன்னு தெரியல. பொதுவாக டேக்கிள் ஷாப் வச்சிருக்காங்க அவங்க பொருளை விற்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க தொழில் ரீதியாக தான் அந்த கடையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கையில் நீங்கள் ஒரு பிகினராக இருந்துட்டு நல்ல பொருட்கள் வாங்கணுன்ட்டு அவங்கள்ட்டே போய் சஜஷன் கேட்டிங்கன்னா அவங்ககிட்ட விற்காத பொருட்களை தான் உங்க தலையில கட்டி விடுவாங்க. அதனால ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பொருளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஏற்கனவே யூஸ் பண்ணவங்கள்ட்டையும் சஜஷன் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் பை பண்ணுங்க. இதற்கிடையில ஏதோ ஷாப்ல உள்ளவங்க வேற பொருட்கள் மாத்தி தரேன், இந்த பொருட்களை அதே போல தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த பொருளை வாங்காதீங்க. ஏன்னா இப்போ ஷாப் வச்சிருக்க எல்லாருமே ரொம்பவே தொழில் ரீதியாக நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. நம்ம முத நாள் ஃபிஷிங் பண்ணப்ப இவ்வளவு மீன்களை வந்து நம்ம பிடிச்சிருந்தோம். இதுல ஒரு மட்டிவானும் மாட்டி இருந்துச்சு. நம்ம யூஸ் பண்ண ராடு பாத்தீங்கன்னா பிராவோட லெவனாங்கிற seven feet ultralight rod. Reel வந்து தௌசண்ட் சைஸ் ஷிமானோவோட சியனாங்கிற ரீலு. இதே செட்டப்பை பயன்படுத்தி தான் ரெண்டாவது நாளும் கொஞ்சம் அதிகப்படியான பாறை மீன்களை வந்து பிடிச்சிருந்தேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே போல ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நெக்ஸ்ட் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.